Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Karthika Ramkumar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தி அண்ட் ஹாப்பியாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி மார்னிங் எழுந்ததுமே வந்து எப்பவும் போல் காஃபி அண்ட் டீயோட தான் வந்து டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. பால் வந்து வாங்கி நான் வந்து ஃப்ரீசர்லேயே வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே மெல்ட் பண்ணி வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து நானும் அம்மா வந்து காஃபி போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ காலையில் தோசைக்கும் மதியம் சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கிற மாதிரி சாம்பார் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் பேலன்ஸ் இருந்த பாலெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு ஸோ கவுண்டர் டாப்பையும் கையோட க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் வந்து சரியாக க்ளீன் பண்ணலை. ஏன்னா வந்து கொஞ்சம் ஹஸ்பண்ட் வந்திருந்தனால வெளியே அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ க்ளீன் பண்ணலை. ஸோ அதனால் இன்றைக்கி காலையில் க்ளீன் பண்ணிவிட்டு ஒர்க் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ குக்கர் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ நேற்றே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து வந்துருச்சு, வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா வேல்ஃபுல்லில் 6.5 kg white magic தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதோட பர்ஃபெக்டான ரிவ்யூ வந்து நான் அடுத்தடுத்த vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். பட் இப்போ வந்து டெமோ காட்ட வந்திருந்தாங்க. டெமோ காட்ட வந்திருந்ததும் ஸோ நான் வந்து வாஷ் பண்ண அளவுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து டெமோ காட்ட வரதா சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்துட்டாங்க. ஈவினிங் வந்து ஒரு 4:30 இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் வந்திருக்காங்க. வந்துட்டு அது எல்லாத்தையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கையோட செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏதாவது டேமேஜ் இருக்கா, இல்லை வந்து ஏதாவது உடஞ்சிருக்கா, இல்லை ஸோ வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கையோட செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோவாகவே எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக. ஸோ நான் வந்து எடுத்த பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்பூலில் 6.5 kg white magic classic வந்து எடுத்திருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 டேஸ் கிட்ட நான் யூஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ சொல்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஃபுல்லாக வந்து டேமேஜில் செக் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து டெமோ வந்து காட்டினாங்க. ஸோ எப்படி வந்து ஒர்க் பண்ணணும், ஸோ என்னென்ன வந்து ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் டே. ஸோ இன்றைக்கி காலையில் வந்துட்டு நானாகவே வந்து ஆப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பட் நான் கூட இந்த பட்டன் சிஸ்டம்லாம் பார்த்துட்டு ஸோ ஏதாவது கன்ஃபியூஸ் ஆகுமோ அப்படிலாம் சொல்லி யோசித்தேன். பட் ரொம்ப ஈஸியாக வந்து எனக்கு வந்து ரொம்ப புரிகிற மாதிரி தான் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருந்தாங்க அந்த ஏஜென்சிலேருந்து வந்தவங்க.
ஸோ அதுக்கு வந்து நாங்கள் வந்து வசந்தன் கோலை எடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பேசிக்கான கவர் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. நான் வந்து போதும், நம்ம வந்து வீட்டுக்குள்ளே தானே வச்சுருக்கோம், தூசி படாமல் இருக்கிறதுக்கு ஒரு கவர் இருந்தால் போதும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு அதுவே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் வந்து லோட் பண்ணிட்டேன். ஏரியல் லிக்விட் தான் வந்து ஊற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஏரியல் அப்படிங்கிறது என்னோட சூஸிங் பிராண்டு. பட் வந்து நம்ம என்ன பிராண்டு வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பார்த்த வரைக்கும் ஏரியல் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து அதுவே யூஸ் பண்ணிக்கிறேன். பட் இதில் வந்து கண்டிப்பாக வந்து லிக்விடு தான் வந்து யூஸ் பண்ணணும், பவுடர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாங்க. லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு ஸோ நமக்கு வந்து அதில் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து என்ன பட்டன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணணும், எப்படி வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணணும், பவர் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக அவங்களே வந்து நமக்கு புரியிற மாதிரி சொல்லி கொடுத்துருவாங்க. பட் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு போடும்போது 2-3 டவுட் இருந்தது. அப்புறம் நான் திரும்ப வந்து அந்த பிரதருக்கே நான் வந்து கால் பண்ணி கேட்டேன். ஸோ அவங்க வந்து ஃபோன்லேயே வந்து எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதே மாதிரி நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். பட் ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் தாங்க இதெல்லாமே. ஸோ ட்ரெஸ் வந்து இப்போ எல்லாமே நல்லா லோட் பண்ணிவிட்டு லிக்விடுமே வந்து ஃபில் பண்ணிட்டேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து வாஷ் பண்ணால் அதுவே வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தது என்ன பிராண்டு என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ தனித்தனியாக நம்ம செமி ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக், நம்ம இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பட் நான் வந்து சூஸ் பண்ணது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான். ஏன்னா வந்து நம்ம இதெல்லாம் வந்துட்டு லைஃப்பில் வந்து ஒன்ஸ் தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம், சும்மா சும்மா நம்ம வந்து மாற்ற போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து ஒன்ஸ் தான் எடுக்கிறோம். ஸோ அதை உருப்படியாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் நான் வந்து செலக்ட் பண்ணேன். ஸோ இதில் வந்து மினிட்ஸ் வந்து காட்டும், எத்தனை நிமிஷம் வந்து அதை வந்து ஊற வைக்கணும், எவ்வளோ நிமிஷம் அதை வந்து துவைக்கும், எவ்வளோ நேரம் அதை வந்து அலசும், எவ்வளோ நேரம் வந்து அதுக்கு பிழிஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இதில் வந்து நமக்கு வந்து அந்த டிஸ்பிளே வந்து ஆகிட்டே இருக்கும். நம்ம அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக வந்துட்டு ட்ரை ஆகிட்டு எண்ட் ஆஃப் பட்டன் வந்து காட்டிருச்சு. இப்போ வந்து எண்டு வந்து காட்டிட்டு அதுவே வந்து பவர் வந்து ஆஃப் ஆகிக்கும். ஆஃப் பண்ண அப்புறமா நம்ம வந்து ஃப்ரண்ட் லோடு வந்து நம்ம வந்து டாப் லோடு வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து போட்ட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து புளிஞ்சு கொடுத்துருது. அதுவே நமக்கு வந்து எனக்கு பாதி வேலை வந்து எனக்கு வந்து குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி அழுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அழுக்கு வந்து போகுது. நான் இது வந்து நான் மெயினாக வந்து வாஷிங் மிஷின் எடுத்த காரணமே வந்து என்னோடய தம்பிக்காக தான். ஏன்னா வந்துட்டு தம்பி வந்து கம்பல்சரி டெய்லி வந்து ஒரு ஜீன், அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸில் போடுற ஆஃபீஸ் ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்மு, அப்புறம் வீட்டில் வந்து போடுற ரஃப்பு. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து நான் தம்பிக்காக தான் நான் மெயினாக வாங்கியிருந்தது. பட் நல்லா வந்து அழுக்கு வந்து போகுது. ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்து அந்த ப்ரோக்ராம் கொடுத்து நான் வந்து ட்ரை பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இவ்வளோ தான் வந்து ரொம்ப சிம்பிள் தான். இதோட ஃபுல் ரிவ்யூ நான் வந்து நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன அப்படிங்கிறத நான் ஃப்யூச்சர் vlogல அப்லோட் பண்ணுறேன். இப்போ அம்மா வந்து மதியானம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இன்றைக்கி வந்து தம்பிக்கு வந்து கொஞ்சம் கோல்டாக இருந்தது. ஸோ அதனால வந்து எனக்கும் தம்பிக்கும் அம்மா எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கோல்டு இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து நெத்திலி கருவாடு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து நமக்கு கோல்டு இருந்தது அப்படின்னாலே நம்ம நார்மலாக வந்து கருவாடு குழம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து அம்மா என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தக்காளி பழத்தை நல்லா பிழிஞ்சிட்டு கொஞ்சம் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மீன் குழம்பு மசாலா, தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக வந்துட்டு நம்ம வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான் இந்த குழம்பு. இப்போ வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்ததுங்கிறதுனால அம்மா வந்து கொஞ்சம் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து குக்கர்லேயே தான் வந்து அம்மா வந்து குழம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. ஸோ இது கூட என்னென்ன போடுறோம் அப்படின்னா கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து மொச்சை, காஞ்ச மொச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, காஞ்ச மொச்சை, அதுக்கப்புறம் கருவாடு, இது மூணும் போட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இப்போ நான் வந்து குக்கரில் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் வந்து சூடாகிட்டு இருக்கு. அந்த பக்கம் அம்மா வந்து மொச்சை வந்து லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன், மொச்சை வந்து வேகணுங்கிறதுக்காக. இப்போ வந்து நல்லா குக்கரில் மாற்றிட்டு நம்ம வந்து விசில் போட்டு வச்சிடலாம். ஸோ இந்த குக்கருமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நான் இது வந்து என்ன வாங்கினேன், எங்கே வாங்கியிருந்தேன், ஸோ எப்படி வாங்கினேங்கிறத இதுக்கு முன்னாடி vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வேணும்னு செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ மாவு வந்து கொஞ்சம் தீந்துருச்சு வீட்டில். ஸோ மாவு வந்து ஆட்டணுங்கிறதுனால ஸோ உளுந்தெல்லாம் கொஞ்சம் வந்து தீர்ந்துருந்தது. அதையும் கையோட வந்து ரீஃபில் பண்ணிவிட்டு அரிசி உளுந்து இன்னைக்கு வந்து ஊற போட்டுக்க போகிறேன். ஏன்னா நான் ஈவினிங் வந்து எனக்கு ஆட்டுறதுக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக இருக்கும். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1.25 கப் அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசியில் தான் நான் வந்து அரிசி தோசைக்கெலாம் நான் வந்து ஆட்டிக்குவேன். இட்லி தோசைக்கு நான் வந்து ஆட்டிப்பேன். உளுந்து வந்து 1.25 கப் வந்து சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நல்லா ஊற வச்சிடலாம். இதை எடுத்துகிட்டு போய் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து அரிசி வந்து நம்ம ஊற போட்டுக்கலாம். நான் வந்து அரிசி வந்து என்ன அளவு எடுக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து 1.25 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து அரிசி கிட்டத்தட்ட நான் வந்து 7 டம்ளர் அளவுக்கு ரேஷன் அரிசி, அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து கடை அரிசி நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா என்னோட உளுந்து வந்து இந்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொங்கி கிடைக்கும் எனக்கு. அதிகமாக எனக்கு வந்து உளுந்து கிடைக்கும். மாவு வந்து எனக்கு வந்து உளுந்து மாவு அதிகமாக கிடைக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அரிசி வந்து சேர்த்துருக்கேன். சில உளுந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஆட்டினாலுமே வந்து ப்ளஃபியாக கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அரிசியை வந்து கொஞ்சம் அளவை வந்து குறைச்சிக்கணும். இப்போ வந்து அரிசி உளுந்தெல்லாம் வந்து ஊற போட்டுட்டேன். ஸோ உளுந்து எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரிசி வந்து ஒரு ஓரமாக ஊறிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஈவினிங் பார்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து அம்மா வந்து மொச்சை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டாங்க. அந்த மொச்சை தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாமல் நம்ம குடிச்சிக்கலாம். பட் இதை வந்து நம்ம குழம்புல சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம குழம்புல சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி குழம்பு வந்து காரல் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால குழம்புல சேர்க்க வேண்டாம். இப்போ குக்கரில் வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வெந்தயம் இது மூணும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு சேர்த்துருக்காங்க அம்மா. இப்போ வந்து வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து தேவையான அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு கத்திரிக்காய் நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து மொச்சையும் நாங்கள் வந்து சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால கத்திரிக்காய் வந்து கொஞ்சமாக தான் வந்து அம்மா சேர்த்துருக்காங்க. கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம வந்து அந்த மசாலாலாம் கரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, தக்காளி, புளி, மசாலா இதெல்லாம் வந்து நம்ம கரைச்சி எடுத்திருந்தோம்ல, அதையும் இப்போ வந்து ஃபைனலாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நம்ம வந்து மூடி போடணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம அப்படியே வந்து ஜஸ்ட் ஒரு நார்மலான ஒரு தட்டு மட்டும் போட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து அங்கே குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் வந்து வாஷிங் மிஷினை ஃபுல்லாக நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன், நல்லா காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க எனக்கு சொல்லிட்டு தான் போயிருந்தாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு சில்வர் ட்ரம் இருக்குங்கிறதுனால சீக்கிரம் வந்து உங்களுக்கு வந்து உப்பு படிஞ்சிரும்க்கா, அதனால கொஞ்ச நேரம் வந்து ஓப்பன் பண்ணியே வைங்க யூஸ் பண்ணதுக்கப்புறமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா தொடச்சி காய வச்சு மூடி வச்சிடலாம். ஏன்னா நெக்ஸ்ட் டே தான் நான் இதை வந்து ஓப்பன் பண்ணுவேன். இந்த பக்கம் வந்து குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. ஸோ சைட் பை சைட் வந்து அடுத்தடுத்த வேலையை நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து மொச்சப்பயிரும் அம்மா சேர்த்துட்டாங்க. இப்போ ஃபைனலாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி அம்மா வந்து கருவாடு வந்து சேர்த்துக்கிறாங்க.
சரி, திரும்பி மதியம் வந்து லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப காரசாரமாக இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி சாதமும் சுட சுட வந்து கருவாட்டு குழம்பும் தான். ஏன்னா இங்கே கோயம்புத்தூர்ல வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப வந்து குளிர் அதிகமாக இருக்குது. மார்கழி மாதத்துக்காட்டிலும் இந்த மாதம் ரொம்ப அதிகமாக இருக்குது. தெரியாதனமாக நைட்டெல்லாம் கை கால்லாம் தரையில் பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், ஃப்ரீஸ் தான். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ லஞ்ச் முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 4-4:30 வரைக்கும் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்த ரொட்டீன் வந்து அப்படியே வந்து ஸ்டார்ட் ஆயிரும். தேங்காய் வந்து கொஞ்சம் தேங்காய் பூ வந்து தீர்ந்துருந்தது. ஸோ கையோட வந்து தேங்காய் பூ வந்து நான் வந்து செருகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உளுந்து மாவு நான் வந்து ஆட்டிக்க போகிறேன். நான் வந்து எப்போவுமே வந்து நான் மாவாட்டுறேன் அப்படின்னா ஒரு அரை மூடி தேங்காயாவது நான் வந்து செருகி வச்சிருவேன். ஏன்னா சப்போஸ் நம்ம ஏதாவது வந்து டக்குன்னு ஒரு பொரியல் பண்ணுறோம் அப்படின்னா இருந்ததுன்னா 2 ஸ்பூன் எடுத்து அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா உட்காந்து அந்த நேரம் உட்காந்து செருகிட்டு இருக்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் ஹரிபரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பூ வந்து ஒரு அரை மூடியாவது நான் வந்து செருகி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் வந்து உளுந்து மாவெல்லாம் போட்டு நான் வந்து ஆட்டிக்கிற மாதிரி பார்த்துப்பேன். ஸோ தேங்காய் பூ வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிடலாம் தனியாக ஒரு பாக்ஸில் எடுத்து நான் வந்து ஃப்ரீசரில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து உளுந்து வந்து போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். உளுந்து வந்து ஆடும்போது நான் வந்து எப்போவுமே வந்து ஐஸ் கட்டி நான் வந்து சேர்த்து தான் வந்து உளுந்து வந்து அரைப்பேன். ரொம்ப ப்ளஃபியாக நிறைய கிடைக்கும். நான் ஃபைனலாக காட்டுறேன் பாருங்கள். 1.25 கப் தான் நான் வந்து உளுந்து போட்டிருந்தேன். பட் எந்த அளவுக்கு வந்து நல்ல உளுந்து வந்து பொங்கி கிடைக்குதுன்னு பாருங்கள். அதனால தான் நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அரிசி வந்து நான் வந்து போட்டுக்குவேன். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஐஸ் கட்டி சேர்த்து அரைக்கும் போது உளுந்து நல்லா பொங்கி இன்னும் நல்லா நுரைச்சி பொங்கி கிடைக்கும் நமக்கு. இப்போ வந்து ஃபைனலாக வந்து நம்ம அரிசி மாவு போட்டுட்டோம் அப்படின்னா மாவாட்டுற வேலை வந்து முடிஞ்சுது. இன்றைக்கி நைட்டு நான் வந்து இன்றைக்கி நைட்டு தோசை ஊற்றுறதுக்கு மட்டும் நான் வந்து உப்பு போட்டு கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருவேன். மற்றது ஃபுல்லாக நான் வந்து அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். ஏன்னா வெளியே வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் புளிச்சு போயிடும், நம்ம சாப்பிடும்போது ரொம்ப புளிப்பாயிரும் இல்லையா? அதனால வந்து நைட்டு மட்டும் தேவையானது எடுத்து வச்சுட்டு மற்றது ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிக்கிட்டு மதியானம் வச்ச கருவாடு குழம்பும் வந்து இருந்தது. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ இந்த vlog வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சூப்பராக பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you. Bye.